கணக்கில்லாமல் பணம் இருந்தும் சோதிக்கும் கடவுள். உடல் எடையை குறைக்க படாத பாடுபடும் ஆனந்த் அம்பானி. 1.5 வருடங்கள் போராடி 108 கிலோ எடையை குறைத்துள்ளார். அதாகப்பட்டது கூடிய விரைவில் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிற ஆனந்த் அம்பானி பல ஆயிரம் கோடி செலவுல பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திட்டு இருக்காரு. அழகா ஒரு மனைவியும் கிடைக்க போறாங்க. ஆனாலும் அவரோட உடம்பு பத்தி பலரோட பார்வையையும் இன்னும் உறுத்திக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு பணங்காசு வச்சிருக்கிறவர்னால ஏன் தன்னுடைய உடல் எடையை குறைக்க முடியலை அப்படிங்கிறதான் பலரோட கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இதுக்கான பதில ஆனந்த் அம்பானியோட அம்மா நீட்டா அம்பானி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கலாமா? அதாவது சின்ன வயசுல இருந்தே ஆஸ்துமாவனால பாதிக்கப்பட்டிருக்கிறவர் ஆனந்த் அம்பானி. இதனால ஸ்டீராய்டு மருந்துகள் அதிகமா எடுத்துக்கிட்டதுனால அவரோட உடல் எடையும் படிப்படியா கூடிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல 208 கிலோ எடைக்கு அவர் வந்துட்டாராம். இது அவங்களோட குடும்பத்தினரை ரொம்ப கவலையிலையும் ஆழ்த்தி இருக்கு. இதுக்கப்புறமா தன்னோட மகனோட உடம்பு எடையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீட்டா அம்பானி முடிவு பண்ணி அவரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உடல் பருமன் குறைப்பு மருத்துவமனைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க கடுமையான பயிற்சிகள்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தினமும் கிட்டத்தட்ட 5 முதல் 6 மணி நேரம் உடற்பயிற்சி செஞ்சிருக்காரு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 21 கிலோமீட்டர் நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. யோகா பயிற்சி, மனசு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான பயிற்சிகள் எல்லாம் எடுத்திருக்காரு. கலோரிகளை எரித்தல், தசைகளை வலுவாக்குதல், இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கார்டியோ பயிற்சிகள், எடை தூக்குதல், இது மாதிரி பலவிதமான எக்ஸசைஸை எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிற உதாரணத்துக்கு ஏற்ற மாதிரி 18 மாதங்கள் கடுமையான உடற்பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 100 கிலோ எடை அவர் கம்மி பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலிவுட் பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள்னு பலரும் ஆனந்த் அம்பானியை பாராட்டியிருக்காங்க. அதே சமயம் தொடர்ந்து உடலை அதே மாதிரி ஒரு கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு உடல்நிலை ஒத்துழைக்கல அப்படின்னும் மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மறுபடியும் மருந்துகள் காரணமா ஆனந்த் அம்பானியோட உடல் எடை படிப்படியா அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமா தான் இப்போ கல்யாணத்தப்ப கூட அவர்னால அதிக அளவுல எடையை கம்மி பண்ண முடியல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான மனிதர்கள் தங்களோட நேரத்தை பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் அதிகம் செலவிடுவாங்க. அந்த அளவுக்கு அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தியாகாத மனுஷங்க நம்மள நிறைய பேர் இருக்கோம். பணங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு இடத்த மனுஷங்களுடைய வாழ்க்கையில இடம் பிடிச்சிருச்சு. ஆனா 10 தலைமுறைக்கு இல்ல 100 தலைமுறைகளுக்கு தேவையான சொத்துக்களை இப்பவே ஆனந்த் அம்பானி குடும்பத்தினர் வச்சிருக்கிறாங்க. அவங்களோட தாத்தா தந்தை மூலமா அவருக்கு சொத்துக்கள்லாம் கிடைச்சிருக்கு. ஆனாலும் இவருக்கு ஆண்டவன் வச்ச ஒரு செக்கு தான் இந்த உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது நம்ம தமிழ் முதுமொழி. ஆனந்த் அம்பானிக்கு கணக்கில்லாம பணத்தை கொடுத்த இறைவன் உடல் நலத்தை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே வேதனையிலும் வேதனையான விஷயம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.